முன்னாள் பிரதமர் நஜீப் வீட்டுக் காவலில் வைக்கப்படுவதை டிஏபி கட்சி வரவேற்பதாக அதன் தேசிய மகளிர் தலைவி தியோனி சிங் தெரிவித்துள்ளார். மாட்சிமை தங்கிய பேரரசர் பொது மன்னிப்பு வழங்கியதற்கு இணங்க மாமன்னரின் முடிவை ஏற்று நீதிமன்றம் முன்னாள் பிரதமர் நஜீப்பை வீட்டுக் காவலில் வைப்பதால் டிஏபிக்கு எந்த ஒரு சிக்கலும் இல்லை என்று அவர் தெரிவித்தார். நஜீப் மீதான ஊழல் வழக்கையும் அவர் பிரதமராக இந்த நாட்டிற்கு செய்த சேவையையும் சீர்தூக்கி பார்த்து மாமன்னர் பொது மன்னிப்பை வழங்கியுள்ள நிலையில் டிஏபி கட்சி மாமன்னருக்கு எதிராக செயல்படாது என்று அவர் உறுதி அளித்தார். கடந்த வெள்ளிக்கிழமை பினாங்கில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் உடற்பேறு குன்றிய முப்பத்தி மூன்று வயது ஆடவர் மீது சுடுநீரை ஊற்றிய முப்பத்தி ஒன்பது வயது ஊ சாக்கி எனும் மாதுவுக்கு இன்று செஷன்ஸ் நீதிமன்றம் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஆறாயிரம் வெள்ளி அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தது. சோலைராஜ் எனும் அந்த நபர் மீது சந்தேகத்தின் பேரில் சுடுநீரை ஊற்றியதாக ஊ சாக்கி ஒப்புக்கொண்டுள்ளார். கோலகுபுபாறு இடைத்தேர்தலில் டிஏபிக்கு ஆதரவாக மசீச பிரச்சாரம் செய்யாது என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்று மசீச தலைவர் வி கா சியோங் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் டிஏபியின் பொதுச் செயலாளர் அந்தோனி லோக் மசீச கட்சி தௌகே கட்சி என்றும் குண்டர் கும்பல் கட்சி என்றும் மசீசாவுடன் சேர்வது தற்கொலைக்கு சமம் என்றும் தெரிவித்ததால் உணர்வோடு இருக்கும் மசீச உறுப்பினர்களின் உணர்ச்சிகளை மதித்து மசீச கோலகுபுபாறு இடைத்தேர்தலில் டிஏபிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யாது என்றும் பிரதமரே வலியுறுத்தினாலும் இந்த முடிவில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது என்றும் மசீச தலைவர் வி கா சியோங் தெரிவித்துள்ளார். கோலகுபுபாறு இடைத்தேர்தலில் ஒற்றுமை கூட்டணியின் வேட்பாளரை நாளை இரவு எட்டு மணிக்கு கோலகுபுபாறு மக்கள் சேவை மையத்தில் அறிவிக்கவிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஏபியின் பொதுச் செயலாளர் அந்தோனி லோக், சிலாங்கூர் மந்திரி பெசார் அமிருடின் ஷாரி, டிஏபி சிலாங்கூர் துணைத் தலைவர் கோபிந்த் சிங் டியோ ஆகியோர் முன்னிலையில் வேட்பாளர் அறிமுகம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன் எம்டிபி சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக் மீதான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் தவறானவை என்று நஜீப்பின் வழக்கறிஞர் ஷஃபி அப்துல்லா தெரிவித்துள்ளார். நஜீப் மீது சுமத்தப்பட்டுள்ள நான்கு அதிகார துஷ்பிரயோக வழக்குகள் மற்றும் இருபத்தி ஒரு பண மோசடி குற்றச்சாட்டுகள் அனைத்தும் தவறானவை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்றைய வழக்கு விசாரணையின் போது சஃபி இவ்வாறு கூறினார்.
பதப்படுத்தப்பட்ட பெட்ரோலை கடத்திய முப்பது வயது உள்ளூர் ஆடவரை போலீசார் கைது செய்தனர். நேற்று காலை கிளந்தான் கிளாங் கெச்சில் பகுதியில் வாகனத்தில் சுமார் தொள்ளாயிரம் லிட்டர் பெட்ரோலை ஏற்றிச் சென்ற ஆடவரை சந்தேகத்தில் தடுத்து நிறுத்தி சோதனையிட்டதில் தொள்ளாயிரம் லிட்டர் பெட்ரோல் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட பெட்ரோலின் மதிப்பு சுமார் பத்தாயிரம் வெள்ளி என கணக்கிடப்பட்டுள்ளது. தனிநபராக அவர் கடத்தினாலும் கைது செய்யப்பட்ட ஆடவரிடம் விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோலத்திரங்கானுவில் சுமார் நான்காயிரத்து இருபத்தி ஏழு கிராம் போதைப் பொருளை போலீசார் பறிமுதல் செய்ததாக கோலத்திரங்கானு மாவட்ட காவல்துறை ஆணையர் அஸ்லி முகமது நோர் தெரிவித்தார். கம்போங் பாயா டத்தோ பகுதியில் போதைப் பொருளை பத்திரப்படுத்தி வைத்திருந்த ஆடவர் தமது வீட்டையே போதைப்பொருள் கிடங்காக பயன்படுத்தி போதைப் பொருட்களை பத்திரப்படுத்தி வைப்பதற்காக மாதம் ஈராயிரம் வெள்ளி வாடகையும் வசூல் செய்து வந்ததாக ஒப்புக்கொண்டுள்ளார். சுமார் நான்கு லட்சம் வெள்ளி மதிப்பிலான போதைப் பொருளுடன் பன்னிரெண்டாயிரம் வெள்ளி மதிப்பிலான மோட்டார் சைக்கிளும் ரொக்க பணமும் பறிமுதல் செய்யப்பட்டதாக காவல்துறை ஆணையர் அஸ்லி முகமது நோர் தெரிவித்தார். லூமூட்டில் விபத்துக்குள்ளான இரண்டு ஹெலிகாப்டரில் பயணித்த பத்து அதிகாரிகளின் விவரங்களை தேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலித் நோர்டின் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளார். எம் ஐநூற்று மூன்று ஹெலிகாப்டரில் பயணித்த எழுவரும் எம் ஐநூற்று இரண்டு ஹெலிகாப்டரில் பயணித்த மூவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் மலேசிய கடற்படையின் லெப்டினன்ட் சிவசுதன் தஞ்சப்பனும் அடங்குவார் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக்கின் மனைவி ரோஸ்மா மன்சூர் மீதான சோலார் நிறுவன ஊழல் வழக்கு தொடர்பாக வரும் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி தீர்ப்பளிக்க உள்ளதாக மேல்முறையீட்டு நீதிமன்றம் இன்று தெரிவித்துள்ளது. சரவாக்கில் உள்ள முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது கிராமப்புற பள்ளிகளுக்கு நூற்று இருபத்தி ஐந்து கோடி வெள்ளி மதிப்பிலான ஹைபிரிட் சோலார் திட்டம் தொடர்பான மூன்று ஊழல்களில் முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக்கின் மனைவி ரோஸ்மா குற்றவாளி என்று கடந்த ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி தீர்ப்பளிக்கப்படவிருந்த நிலையில் தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்த ரோஸ்மா மன்சூர் தனது தரப்பின் ஆதரவாக எழுநூறு பக்க அறிக்கையை ஆதாரமாக வழங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பேராக்கின் லுமூட்டில் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான வீடியோ கிளிப்பை பகிர வேண்டாம் என்று நாட்டின் இணைய ஒழுங்குமுறை ஆணையம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. அவ்வாறு செய்வது குற்றமாகும் என்றும் தெரிவித்துள்ளது. தொந்தரவான மற்றும் புண்படுத்தும் காட்சி துணுக்குகளை பதிவேற்றுவது அல்லது பரப்புவது தகவல் தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டுக்கு எதிரானது என்று மலேசிய தகவல் தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையம் எச்சரித்துள்ளது. சம்பவத்தின் கிளிப்பை பதிவேற்றியவர்களுக்கு அவற்றை நீக்குமாறு அறிவுறுத்த விரும்புவதாகவும் ஒரு அறிக்கையில் அவ்வாணையம் தெரிவித்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.